Hi, welcome back Sandhya kitchen. நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா பிரியாணி செய்ய போகிறோம். என்னோடய ஸ்டைலில் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். ஓகேவா? சும்மா நச நச நசன்னு எல்லா சாமானும் வாங்கி பண்ணுறதா இருக்குல்ல. குடு குடுன்னு ஓடி போய் ஹோட்டலில் ஒரு பிரியாணி சாப்பிட்டுட்டு ஹசாமல் வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வீட்டில் செய்கிற பிரியாணியில் ஒரு பெனிஃபிட் இருக்குது. என்னன்னா, நாம் போயிட்டு சட்டுன்னு வந்து ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு ஒரு நேரம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுவோம். மறுநேரம் ஒரு பசிக்கு இல்லைங்களா, வீட்டுக்கு வந்து நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால நம்ம வீட்டில் பிரியாணி செஞ்சுட்டா நம்ம 2 நேரம் சாப்பிட்டுக்கலாம். அதுதான் பெனிஃபிட்டு. ஓகேவா? ஹோட்டல்ல இருந்தால் ஒரு நேரம் தான் சாப்பிட முடியும். வீட்டில் இருந்தால் 2 நேரம் 3 நேரம் கூட நம்ம சாப்பிட்லாம். அதுதான் வந்து வீட்டில் செய்கிற பிரியாணிக்கும் கடையில் இருக்கிற பிரியாணிக்கும் உள்ள வித்தியாசம். ஓகேவா? நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேங்க. நம்ம வந்து வீட்டில் சமைக்கிற அரிசி 1/2 கிலோ எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸ் 1/2 கிலோ எடுத்திருக்கேன். அரிசி 1 கிலோ டோட்டலாக. தக்காளி எடுத்திருக்கேன், வெங்காயம் எடுத்திருக்கேன், புதினா எடுத்திருக்கேன், நான் மற்றும் சில எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு எண்ணெய் இது மாதிரி எல்லாமே எடுத்திருக்கேன். நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, வெங்காயம் தக்காளியெல்லாம் அரிஞ்சிட்டு அரிசி ஊற வச்சுட்டு சிக்கன் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம இப்போ இன்னும் இதுக்கு என்னென்ன சாமான் வேணும்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொல்லிடுறேங்க. 1 கிலோ சிக்கனு, 1 கிலோ அரிசி, தக்காளி 1/2 கிலோ எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் வந்து 1/2 கிலோ எடுத்திருக்கேன். நம்ம வந்து ஒரு வெங்காயம் எடுத்துக்கலாம், இந்த வெங்காயம். ஓகேவா? இங்கே பாருங்கள், நாம் வந்து எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், வெங்காயம் எரிஞ்சாச்சு, தக்காளி எரிஞ்சாச்சு, புதினா நம்ம இது பண்ணி வச்சாச்சு, பட்டை கிராம்பு எடுத்துட்டோம், நம்ம வந்து இஞ்சி பூண்டு எடுத்து வச்சாச்சு, அரிசி நம்ம வாஷ் பண்ணி வச்சாச்சு, சிக்கனையும் நம்ம வந்து கழுவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்திருக்கோம். நம்ம எண்ணெய் எடுத்துக்கலாம். ஒரு 200 எண்ணெய் எடுத்திருக்கோம். நம்ம பட்டை கிராம்பு சேர்த்துக்கலாம்.
பட்டை கிராம்பு வந்து பொரிஞ்சிருச்சு. நம்ம வந்து பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கோம், சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வணங்கணுங்க. நல்லா வந்து செவந்த மாதிரி நல்லா வணங்கணும். வெங்காயம் எந்த அளவுக்கு வணங்குதோ அந்த அளவுக்கு தான் பிரியாணி டேஸ்ட் கொடுக்கும். நல்லா கோல்டு கலரில் வந்து நல்லா வணங்கணுங்க. நம்ம உப்பு சேர்த்துக்கலாம், அப்போ தான் சீக்கிரமாக வணங்கும். இங்கே பாருங்க, நல்லா ப்ரௌன் கலரில் பாருங்க, ஓகேவா? நல்லா கோல்டு கலரில் இந்த மாதிரி தாங்க வெங்காயம் நல்லா வணங்கணும். அப்போ தாங்க டேஸ்ட் வரும். நாம் நெக்ஸ்ட் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு 150 கிராம் இருக்கும், நம்ம சேர்த்தாச்சு. இஞ்சி பூண்டும் நல்லா வணங்கிக்கிச்சு. நம்ம இப்போ இதோட தக்காளி சேர்த்து போகிறோம். நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன் அதை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கோம், இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் இந்த கறி வந்து நல்லா இதாகும், வேகும். நல்லா வந்து நல்லா பரட்டிக்கணும். புதினாவும் இதில் சேர்த்துக்கலாம்.
கூடவே நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் பெரிய ஸ்பூனு நான் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் என்ன அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் அதிகமாக எடுத்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்து நம்ம இப்போ பரட்டி விட போகிறோம். கொஞ்சம் இப்போ நல்லா கொஞ்சம் வணங்கட்டும். பாருங்க, நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா வணங்கிருச்சு. நம்ம கலருக்கு பவுடரெல்லாம் எதுவுமே சேர்த்துலங்க. கலர் பார்க்க சூப்பராக இருக்கு இல்லைங்களா? இப்போ நல்லா வணங்கிருச்சு. நம்ம இப்போ இதோட அரிசி சேர்த்துக்கலாம். குக்கர்லையா இருந்தால் தண்ணி வந்து அளவாக வைக்கணும். நம்ம இப்போ வந்து பாத்திரத்தில் தான் வச்சுருக்கோம். தண்ணி எவ்வளோ உங்களுக்கு திட்டமாக வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க, சரியா? நம்ம நல்லா கிளறி விட்டுடலாம். நம்ம அரிசிக்கு தகுந்த தண்ணி நம்ம வச்சாச்சு. நல்லா கிளறிட்டு உப்பு காரெல்லாம் நம்ம கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். லைட்டாக உப்பு போடணும். காரம் கரெக்டாக இருக்குது. உப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா, நல்லா கலக்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை மூடி போட்டுடலாம். இது டோட்டலாக ஒரு 20 நிமிஷம் வெந்தால் போதுங்க, பிரியாணி ரெடி ஆயிரும். ஓகேவா? சாப்பாடு நம்ம ரெடி ஆயிடுச்சுன்னு பார்க்கலாங்களா? பாருங்க, தண்ணி கரெக்டாக வச்சுருக்கோம். வாவ், பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்க, நம்ம இப்போ இதில் என்ன சேர்த்த போகிறோம்னா நெய் சேர்த்துக்கலாம். ஒரு 100 கிராம் நெய்ங்க நம்ம இதில் சேர்த்தாச்சு. நம்ம இப்போ கிளறிக்கலாம். பாருங்க, சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிருக்கு.
ஆஹா, பிரியாணி பார்த்தோன்னா பசிக்குதுங்க. பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நாம் ஒரு 10 நிமிஷம் நல்லா மூடி வச்சிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து மூடி போட்டுடலாம். நம்ம மூடி போடுறதுக்கு முன்னாடி தம்ம விடணும். நம்ம இலை இருந்தால் இலை சேர்த்துக்கலாம். இலை இல்லாத பட்சத்துக்கு இந்த மாதிரி காட்டன் துணி எடுத்துக்கங்க. நம்ம இப்போ வந்து இதில் இப்படி வந்து போட்டுடணும். இது நல்லா போட்டுட்டு, ஏன்னா வேர்த்து வந்து சாப்பாட்டிலே ஊற்றும் இல்லைங்களா, அதனால நம்ம இதை போட்டுட்டோமா வேர்த்து அந்த துணி வந்து இழுத்துக்கும் தண்ணியை. சாப்பாடு வந்து நல்லா வந்து உபரி ஆகிடும். நம்ம இப்போ பக்கத்தில் மாற்றி வச்சிடலாம். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ சாப்பிட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம பிரியாணி ரெடி பண்ணியாச்சு. நம்ம இப்போ பிரியாணி சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். நம்ம பிரியாணியோட இன்னும் சைடிஷ் எல்லாம் செஞ்சுருக்கோம். வெங்காய சட்னி, ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பிரியாணி ரெடி பண்ணிட்டோம். நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குதுன்ட்டு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. என்னோடய ஸ்டைலில் பிரியாணி செஞ்சு காட்டிட்டேன். உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாங்கள் பிரியாணி சாப்பிட போகிறோம்.
ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும். அவனை நீங்க கேக்குறீங்களா இல்ல நான் கேட்கணுமா?
அவன் உள்ள வரட்டும்.